டிவிகே let's say ஒரு 10% ஓட்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம்.
ம்.
என்னை பொறுத்தளவில் அவங்களுக்கு மேக்ஸிமம் 5 to 10 இருக்கலாம். 10 இருக்குன்னே வச்சுப்போமே.
ம்.
அந்த 10% ஓட்ஸ் வச்சு நீங்க என்ன பண்ண முடியும்?
ம்.
சீட்ஸ் வின் பண்ண மாட்டீங்க, அதிகாரம் கிடைக்காது, கவர்மெண்ட்டை கேப்சர் பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு எந்த பிரயோஜனமுமே கிடையாது.
ம்.
இன்கேஸ் டிவிகே சுற்றி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு கேரண்டீடாக சொல்லிடலாம், அது இன்னொரு மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிடலாம்.
ஓ!
அது திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்தும். இப்போ ஒரு தலைவரோட வேலை என்ன? ஒரு தலைவர் கட்சியை வழி நடத்தணும், மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை காட்டணும். இப்போ ஒரு 4-5 பேச்சாளர்கள், ஒரு 10-15 தலைவர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க தானங்க வழிகாட்டியா இருக்கணும்.
ம்.
இந்த இடத்துல இந்த மாதிரி பேசுங்க, இங்க நீங்க இந்த இடத்துல நீங்க எடுத்த நிலைப்பாடு சரியில்லை, வேற மாதிரியான ஆர்குமெண்ட்ஸை யூஸ் பண்ணுங்க, நேற்று நீங்க ரொம்ப அருமையா பேசுனீங்க, இப்படி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்ல.
ம். ம்.
கருணாநிதி இதை பண்ணார்ல. தமிழ் தேசியத்தை அவர் கையில் எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பா seeman அவரோட வந்திருப்பாரு. அவர் தமிழ் தேசியத்தை கையில் எடுக்கலையே, அதோட சேர்ந்து திராவிடத்தையும் சேர்த்துல கையில் எடுக்கிறாரு. திராவிடத்தை கையில் எடுத்தா கூட தப்பு கிடையாது. ஆனா நீங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுதான்ற மாதிரி ஒரே தட்டுல வைக்கிறீங்க பாருங்க, அது பெரிய ஒரு ஆபத்து.
ம்.
தமிழ் தேசியமும் திராவிடமும்ன்றீங்க, தல தளபதி சலூன் மாதிரி ரெண்டு பேரும் இந்த பக்கம் வரணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
ஸோ இது அப்ப என்டிகேவுக்கு பெரிய ஒரு பின்னடைவு இல்லை, அவங்க எப்படி இதை ஏத்துக்க முடியும்?
ம்.
விஜய் அவர்களோட சேர்ந்தெல்லாம் பயணிக்க முடியாது. நான் கேட்டால் அது நல்லது. கொள்கை சித்தாந்தம் இல்லாத ஒரு கட்சியோட சேர்ந்து பயணிக்க கூடாது, பயணிக்கவும் முடியாது.
ஓகே.
அவங்க நாளைக்கு எந்த பக்கமும் போகலாம். இன்னைக்கு அவங்க உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க, நாளைக்கு பிஜேபியை சப்போர்ட் பண்ணலாம், நாளைக்கு திமுகவை சப்போர்ட் பண்ணலாம்.
ம்.
கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. ஒரு அரசியல்வாதி கையில அரசியல் இல்லைன்னா அவரோட தேவையும் இல்லைன்னு அர்த்தம்.
சார், ஆனா ஓபிஎஸ் வந்து ஒரு நல்ல விசுவாசியா இருந்திருக்காரு சார். ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய
நீங்க நல்ல விசுவாசியா இருந்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு உங்களோட தேவை இருக்கும்.
ம்.
ஆனா நீங்க அரசியல் இருக்கும்போது உங்க கையில அரசியல் இருந்தா தானே மக்களுக்கு உங்களோட தேவை இருக்கும். நீங்க மட்டும்தான் எங்களுக்கு ஒரே ஆப்ஷன்ற இமேஜ் இருக்கக்கூடாதுல்ல.
ம்.
எங்களுக்கு விஜயும் இருக்காரு, அப்பதான் ஸ்டாலின் நீங்க கொஞ்சம் நல்லா பேச்சுவார்த்தை நடத்தி நிறைய சீட்ஸ் எல்லாம் வாங்க முடியும்.
ஓகே. ம்.
ஸோ அதனால விஜயை ஒரு ஆப்ஷனா காட்டுறதுல ஓபிஎஸ் டீமுக்கு ஒரு லாபம் இருக்கு.
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி என்று மூடி இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் Gabriel Devadas அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். முதல்வரை சந்திக்க ஆர்வம் காட்டும் தலைவர்கள் எப்படி பார்க்குறீங்க? seeman முதல் ஓபிஎஸ் வரை.
அதான் இப்போ முதல்வர் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் நிறைய தலைவர்கள் அவரை போய் சந்திக்கிறாங்க.
ம்.
ரொம்ப பிஸியாக இருக்கார்.
ம்.
குறிப்பாக ஓபிஎஸ் அவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சந்திச்சிருக்காங்க.
ம்.
இதுக்கு பெரிய முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே ஏதோ ஒரு வகையில் அதிருப்தியில் இருக்காங்க.
ம்.
ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் பாஜகவோடு நெருங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, மோடி அவர்களை சந்திக்க முயற்சி பண்ணுறாரு, அமித்ஷா அவர்களை சந்திக்க முயற்சி பண்ணுறாரு. அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படலை.
ம்.
கிளியராக அவரை அகாமடேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அவர் அதிருப்தியில் இருக்கார். அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் அதிருப்தியில் தான் இருக்காங்க. ராஜ்யசபா சீட் கிடைக்கும்னு நினச்சாங்க, கிடைக்கல. ஸோ அந்த அதிருப்தி அவங்களுக்கும் இருக்கு.
ம்.
ஸோ இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, டிஎம்கே அலைன்ஸ் வந்து நல்லா சாலிடாக அவங்க செட் ஆயிட்டாங்க.
ஓகே.
எல்லா பார்ட்டிஸும் உள்ளதாக இருக்காங்க.
ம்.
அலைன்ஸ் உடையிற மாதிரியான எந்த அறிகுறியும் இல்லை, கம்ஃபர்டபுளாக இருக்காங்க.
ம்.
இன்னொரு சைடில் அதிமுக அலைன்ஸை பொறுத்தளவில் பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்துட்டாங்க. வேற நிறைய கட்சிகள் உள்ள வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் அந்த கட்சிகள் உள்ள வரல.
ம்.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் அந்த கட்சி தலைவர்களெல்லாம் சந்திக்கிறார். ஸோ இது ஒரு வகையில் அதிமுக மேலே அழுத்தம் போடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அதிமுக அந்த கட்சிகளை உள்ள கொண்டு வர்றதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஸ்டாலின் அவர்கள் சந்திப்பு நடத்துறாரு.
ம்.
அதுக்கு அரசியல் நோக்கம்லாம் எதுவும் இல்லை, அது ஒரு பர்சனல் விசிட் தான்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்.
பட் இருந்தாலும் இது டெஃபினட்டாக அதிமுக பார்வையிலிருந்து பார்க்கும்போது அவங்கள கொஞ்சம் பலவீனப்படுத்தணும், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு சின்ன ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு அப்ளை ஆகும்ல.
பலவீனப்படுத்தும். ம்.
சரி நம்ம சீக்கிரம் உள்ளே கொண்டு வரணும், வேற எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு அவசரம் ஏற்படும்ல.
ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயத்தை அவர் பண்ணுறாரு. ஸோ இது ஒரு ஏடிஎம்கேவுக்கு ஒரு ப்ரெஷர் போடுற விஷயம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா என்னை பொறுத்தளவில் இந்த ரெண்டு கட்சிகளையுமே டிஎம்கேவால் அகாமடேட் பண்ண முடியுமான்னு தெரில.
ம்.
டிஎம்டிகேவையும் ஓபிஎஸ்ஸையும் இவங்க ரெண்டு பேரையும் உள்ளே கொண்டு வர முடியுமான்னு தெரில. அதுக்கான விஷயங்கள் நடக்குதான்னு தெரில. பட் குறைந்தபட்சம் கண்டிப்பாக அதிமுக மேலே ஒரு சின்ன ஒரு அழுத்தம் போடும்.
ஓகே சார், தலைவர்கள் விரும்பும் தலைவராகிறாரா முதல்வர் என்ற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா எல்லா seeman உட்பட எல்லா தலைவர்களுமே போய் பார்த்துட்டு வந்துட்டு மாண்புன்னு பேசுகிறாங்க. இவ்வளோ மாண்பு தேவையான்ற ஒரு கேள்வி.
அரசியலெல்லாம் அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க.
ம்.
அரசியலில் இப்போ ஒரு காலத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு பெரிய மரியாதை கொடுத்தாங்க பாஜக.
ம். ஆமாம்.
ஒரே மாதத்தில் 4-5 தடவைலாம் போய் ஓபிஎஸ் சந்திச்சார்னு நினைக்கிறேன் பிரதமரை.
ம். ம்.
இன்னைக்கு இறங்கி போய் கேட்குறாரு, எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் தாங்க, உங்களை சந்திக்க விரும்புகிறேன்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் அவர்களை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, வருத்தம் தெரிவிக்கிறாரு. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவருக்கு ஒரு மீட்டிங் கூட வாய்ப்பு கொடுக்கல.
ம்.
இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? நேற்று அவரோட தேவை இருந்தது, அவருக்கு பெரிய மரியாதை கிடைச்சிது. இன்னைக்கு அவரோட தேவை இல்லை, பட்டுன்னு தூக்கி போட்டாங்க, அவ்வளோதான். அரசியல் இவ்வளோதான், எல்லாருக்கும் இப்படி தான் அரசியலில்.
ம்.
இன்னைக்கு எல்லாரும் போய் ஸ்டாலின் அவரை சந்திக்கிறாங்கன்னா மேபி அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கலாம், ஏதோ ஒரு அரசியல் ரீதியான சில தேவைகள் அடிப்படையில் அதை பண்ணலாம்.
ஓகே.
பட் அதை தாண்டி எல்லாரும் விரும்பக்கூடிய தலைவர் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. தேவையின் அடிப்படையில் அரசியலில் எல்லாம் நடக்கும்.
ம். ஓகே.
இன்ஃபேக்ட் ஓபிஎஸ் அவர்களே இன்னைக்கு என்ன சொல்றாரு, நேற்று அரசியலில் நிரந்தர எதிரிகளும் நண்பர்களும் கிடையாதுன்னு தானே சொல்றாரு.
ம். ஆமாம்.
அது இங்கேயும் அப்ளை ஆகும். அரசியல் அதே மாதிரி எல்லாரும் விரும்பக்கூடிய தலைவர் அப்படின்லாம் யாரும் கிடையாது.
ம்.
தேவைன்னா போய் பார்ப்பாங்க, இல்லைன்னா அவ்வளோதான் விட்டுருவாங்க.
ம். சார், இப்போ ஓபிஎஸ் வந்து ஒரு வேளை திமுகவில் இணைஞ்சாருன்னா அப்போது ஏற்கனவே திமுக அணி ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னும் ஸ்ட்ராங்காகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அது தெரில, ஏன்னா இணைக்கிற திட்டத்தில் தான் இருக்காங்களான்னு தெரியல.
ம்.
ஜஸ்ட்டு ஏடிஎம்கேவுக்கு ஒரு ப்ரெஷர் போடுறதுக்காக அதை பண்ணுறாங்களா, இல்லைனா ஓபிஎஸ் அவர்களை உள்ளே கொண்டு வரதுக்கான திட்டம் இருக்கான்னு நமக்கு தெரில.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னது போல் ஏற்கனவே டிஎம்கே அலையன்ஸில் நிறைய கட்சிகள் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் சீட்ஸ் கொடுக்கணும், அவங்கள அகாமடேட் பண்ணணும், அது சிக்கலான ஒரு விஷயம்தான்.
ம். ம். ஆமாம். ம்.
ஸோ புதுசாக இன்னொரு பிளேயரை உள்ளே கொண்டு வரதால என்ன பிரயோஜனம் இருக்குன்னு அவங்க யோசிப்பாங்க, கொண்டு வந்து உள்ள அகாமடேட் பண்ண முடியுமா அப்படின்றதையும் யோசிப்பாங்க.
ம்.
அப்புறம் ஓபிஎஸ் அவர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா, அவரோட பொலிட்டிக்கல் கெரியரை வந்து திமுக எதிர்ப்பு அப்படின்ற அரசியலை மையமாக வச்சு தான் உருவாக்கியிருக்காரு.
ம். ம்.
நான் வந்து உண்மையான அதிமுக நான் தான், திமுக ஒரு தீய சக்தி, இந்த மாதிரியான அரசியலை முன்வைத்து தான் அவரோட பொலிட்டிக்கல் கெரியரையே அவர் உருவாக்கியிருக்கார்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு நீங்கள் திரும்ப எதிரின்னு யாரை சொன்னீங்களோ அவங்களோடய போய் சேர்ந்தீங்கன்னா அது ஒர்க் ஆகுமான்னு தெரில.
ம்.
சேகர் பாபு, செந்தில் பாலாஜி இவங்களுக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனால் அவங்கெல்லாம் ஓபிஎஸ் மாதிரியான அரசியலை அவங்க பண்ணல. ஸோ அந்த வகையில் ஓபிஎஸ் அவர்களுக்கு அது செல்லுபடி ஆகுமான்னு தெரில.
ம்.
ஸோ ஒன்று திமுக பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணும், ரெண்டாவது ஓபிஎஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணும், மூணாவது ஓபிஎஸ் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணும்.
ம்.
ஓபிஎஸ் அவர்களுக்கு சில ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்தும் பார்க்கணும்.
ம்.
ஸோ இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் மெயினாக அவரோட ஓட் பேஸ்னா என்ன? சவுத்தில் தேவர் ஓட்ஸ் அவர்கிட்ட இருக்குது.
ஆமா. ம்.
அவங்க எதை விரும்புவாங்க அப்படின்ற கேள்வியும் இருக்குது. ஸோ ஓபிஎஸ் அவர்கள் திமுக பக்கம் போனால் அந்த ஓட்ஸும் ஷிஃப்ட் ஆகுமா, அதை அந்த மக்கள் விரும்புவாங்களா அப்படின்ற கேள்வியும் இருக்குது.
ம். ஓகே.
ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால நமக்கு தெரியல டிஎம்கே அவர் அகாமடேட் பண்ணுவாங்களான்னு தெரில, அகாமடேட் பண்ணாலும் எப்படி அகாமடேட் பண்ணுவாங்கன்னு தெரில.
ம். ம்.
அன்வர் ராஜா அவர்கள் மாதிரி ஈஸியாக உள்ளே கொண்டு வந்து அகாமடேட் பண்ண முடியாது. ஓபிஎஸ் அவர்கள் பெரிய தலைவர்.
ம்.
இந்த சிக்கல்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
புரியுது சார். புதிய கட்சி ஆரம்பிக்கிறேன், மதுரையில் மாநாடு போட போகிறேன்னா சொல்கிறாரு. ஒருவேளை அப்படியெல்லாம் பண்ணி அலைன்ஸ் அந்த மாதிரி எங்கேயாவது போனால்?
அலைன்ஸாக போனாலும் அகாமடேட் பண்ண வேண்டியிருக்கும்ல, அலைன்ஸுக்கு சில சீட்ஸ்லாம் ஒதுக்க வேண்டியிருக்கும்.
ம். ஏன்னா ஏற்கனவே முதல்வர் சொல்லியிருந்தார், புதிய புதிய கட்சிகள்லாம் நம்ம கூட்டணியில் வரதுக்கு காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அது மேபி எம்டிஎம்கேவுக்கும் ஒரு சிக்னலாக இருக்கலாம். ஏன்னா இப்போ டிஎம்டிகேவோடையும் அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இப்போ டிஎம்டிகேவை பொறுத்தளவில் எம்டிஎம்கேவை ரிப்ளேஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு உண்டு.
இருக்கு.
எம்டிஎம்கே உள்ளே கொண்டு வரக்கூடிய அதே வாக்குகளை தான் டிஎம்டிகேவும் கொண்டு வராங்க.
ம்.
ஆனால் ஒரே வித்தியாசம் என்னன்னா எம்டிஎம்கேவை விட டிஎம்டிகே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ எம்டிஎம்கே பண்ணக்கூடிய அந்த வேலையை டிஎம்டிகே இன்னும் பெட்டராக பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில் முதல்வரை பொறுத்தளவில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு சின்ன வார்னிங் கொடுக்குறாரு.
ம். ஓகே.
எங்களுக்கு வேறு ஆப்ஷன்லாம் இருக்குது, ரொம்ப பிரச்சனை பண்ணீங்கன்னா சீட்ஸ் அது வேணும் இது வேணும்னு பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்களை தூக்கி வெளில போட்டு புது ஆளை உள்ளே கொண்டு வந்துடும்னு சொல்கிறார்.
ம். ஓகே. ம்.
ஆனால் திமுக கையில் எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குன்னு நமக்கு தெரில.
ம்.
இப்போ எம்டிஎம்கே டிஎம்டிகே உள்ளே வரணும்னா ரெண்டு கட்சி நீங்கள் உள்ளே வச்சுக்க முடியாது. அப்போ எம்டிஎம்கேவை நீங்கள் வெளியேற்ற வேண்டியிருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி ஓபிஎஸ் உள்ளே வராருன்னா அவர் அகாமடேட் பண்ண முடியுமா?
ம்.
Let's say ஒரு 5-10 சீட்ஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். யாரோட சீட்ஸ் போகும்?
ம்.
திமுக கையிலேருந்து சீட்ஸ் கொடுக்க போகிறாங்களா? மற்ற சிறிய கட்சிகளோட சீட்ஸ்லாம் கம்மி பண்ண போகிறாங்களா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் ஏதோ ட்ரை பண்ணுறாரு.
ஓகே.
ஆனால் இப்போ ஒரு விஷயம் கிளியராக இருக்குங்க. என்னென்னா ஓபிஎஸ் அவர்களுக்கு கொஞ்சம் டைம் முடிஞ்ச மாதிரி தான் எனக்கு தோணுது.
ம்.
அதுக்கான காரணம் என்னென்னா அவரோட செல்வாக்கு, பலம் இதெல்லாம் நான் குறைச்சி மதிப்பிடலை.
ம்.
சிக்கல் என்னன்னா ஓபிஎஸ் கிட்ட அரசியலே இல்லை. ஒரு அரசியல்வாதி கையில் அரசியல் இல்லைன்னா அவரோட தேவையும் இல்லைன்னு அர்த்தம்.
சார், ஆனால் ஓபிஎஸ் வந்து ஒரு நல்ல விசுவாசியாக இருந்திருக்காரு சார். ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய.
நீங்கள் நல்ல விசுவாசியாக இருந்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு உங்களோட தேவை இருக்கும்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அரசியல் இருக்கும்போது உங்கள் கையில் அரசியல் இருந்தால் தானே மக்களுக்கு உங்களோட தேவை இருக்கும்.
ஓகே.
ஆனால் உங்கள் கையில் இப்போ அரசியலே இல்லையே.
ம்.
திமுக எதிர்ப்பு அரசியல் அதிமுக கையில் இருக்குது.
பாஜக எதிர்ப்பு அரசியல் திமுக கையில் இருக்கு.
ம்.
தமிழ் தேசிய அரசியல் நாம் தமிழர் கட்சியில் இருக்கு. அதுல திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புலாம் அதுக்குள்ள இருக்கு.
ஓகே.
பாஜக கையில ஹிந்துத்துவ அரசியல் இருக்கு, அதுக்குள்ளேயும் திமுக எதிர்ப்பு அரசியல் இருக்கு.
ம். ம்.
ஓபிஎஸ் அவர்கள் கையில என்ன அரசியல் இருக்கு?
கம்யூனிட்டி பேஸ்டு ஓட் பேங்க் இருக்கு.
அது ஆனா உங்களுக்கு அரசியல்னு என்ன கேட்குறேன், அந்த ஓட் பேங்க் இருக்கு ரைட்டு, அவங்களுக்கு ஒரு அரசியல் நலன் இருக்கும்ல.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி அவங்க அதிமுக கூட இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் அதிமுக வழியாக அவங்களுக்கு பெனிஃபிட் வந்தது. ஸோ அந்த கம்யூனிட்டி எதுக்கு உங்களை சப்போர்ட் பண்ணும்?
ம்.
உங்ககிட்ட ஒரு அரசியல் இருக்கணும்ல.
ம்.
ஓபிஎஸ் அவர்கள் கையில் அரசியலே இன்னைக்கு இல்லை, அதான் சிக்கல் இப்போ. ஸோ அவர்னால இப்போ அதிமுக எதிர்ப்பை கையில் எடுக்க முடியாது, பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்க முடியாது.
ம்.
பட் முயற்சி பண்றார் இப்போ.
ம்.
இன்ஃபேக்ட் அது ஒரு நல்ல சிக்னல்.
ம்.
ஓபிஎஸ் அவர்கள் புதுசாக ஒரு அரசியலை கையில் எடுக்க முயற்சி பண்றார், பாஜக எதிர்ப்பை ஸ்லோவாக கையில் எடுக்கிறார். ஆனால் அது எடுபடுமான்றது கேள்வி.
ம்.
ஏன்னா முந்தா நேற்று வரைக்கும் அவர் பாஜகவை எதுவுமே பேசல. இன்னைக்கு பிரதமர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அப்படின்ற இடம் வரும்போது பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி நமக்கு ஃபண்ட்ஸ்லாம் வரல, ஸோ மும்மொழி கொள்கையை நம்ம ஏற்றுக்காதனால நம்மளோட ஃபண்ட்ஸ்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, கல்வி சம்பந்தமான ஃபண்ட்ஸ்ன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம். ம்.
இது பாஜக எதிர்ப்பு.
ம்.
ஆனால் இந்த அரசியலை எதுக்கு எடுக்கிறாரு? அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்றதுக்காக எடுக்கிறாரு. இது எப்படி மக்கள் மத்தியில் எடுபடும்?
ஓகே. ம்.
சின்ன குழந்தையும் சொல்லிடும்ல கிளியரா, இவருக்கு மக்கள் மேல அக்கறை இல்லை, அந்த ஃபண்ட்ஸ் வரல அப்படின்றதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
நிஜமான பிரச்சனை உங்களை பாஜக அகாமடேட் பண்ணல, அதனால இப்போ இந்த அரசியலை கையில் எடுக்கிறீங்க.
ஓகே. ம்.
ஸோ லாஸ்ட் மினிட்ல நீங்கள் இந்த அரசியலை கையில் எடுக்கிறீங்க பாஜக எதிர்ப்புன்னு, அது எந்த அளவுக்கு செல்லுபடியாகும்னு நமக்கு தெரில. ஸோ இங்கே தான் சிக்கல் இருக்கு.
ஓகே. ம்.
ஓபிஎஸ் கையில் எந்த ஒரு பொலிட்டிக்ஸும் இல்லை.
ம்.
அவர்னால பாஜக எதிர்ப்பும் பண்ண முடியாது. ஏன்னா அதை கையில் எடுத்து அது எடுபடாது. நேற்று வரைக்கும் அவங்க கூட இருந்துட்டு நீங்கள் எதிர்த்தா எடுபடாது.
ம். ஓகே.
அதே மாதிரி திமுக எதிர்ப்பையும் அவர்னால பெருசாக கையில் எடுக்க முடியாது. அதை பண்ணுறதுக்கு மற்ற கட்சிகள் இருக்காங்க.
ஓகே.
ஸோ அவர் என்ன அரசியல் எடுப்பார் அப்படின்றது தான் பெரிய சிக்கல். இப்போ கையில் அரசியல் இல்லை அவர்கிட்ட.
புரியுது. சார், ஓபிஎஸ் அவர்களும் பிரேமலதா அவர்களும் தான் இந்த தேர்தலோட கேம் சேஞ்சராகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அவங்க எந்த பக்கம் போகிறாங்களோ அந்த பக்கம் ஒரு பெரிய அணியாக அங்கே ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஒரு பக்கம் விஜய்க்கும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்படுது.
விஜய் கூட போவாங்களான்னு தெரியல நமக்கு.
ம்.
மேபி டிஎம்டிகே கூட மேபி போகலாம்.
ம்.
ஆனால் இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் அவர் ஒரு பல முறைகள் சிஎம்மாக இருந்த ஒரு நபர், பெரிய ஒரு முக்கியமான லீடர், அங்கே அதிமுகவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு லீடராக இருந்திருக்காரு.
ஆமாம். ம். ம். ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவரோட ஆலோசகர் அதை தான் சொல்கிறாரு. விஜய்க்கு அரசியல்.
அது பிளஃபாகவும் இருக்கலாம்ல. இப்போ ஒரு சைடில் ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் ஒரு ஆப்ஷனாக பார்க்கணுன்றீங்க, அடுத்தது நீங்கள் ஸ்டாலின் அவர்களை போய் பார்க்குறீங்க.
ம். ம். ம்.
இது எல்லாமே பாஜக அதிமுகவுக்கு ஒரு சிக்னலாகவும் இருக்கலாம்ல.
ம்.
நீங்கள் எங்களை அகாமடேட் பண்ணலன்னா நாங்கள் வேறு விஷயங்கள் பண்ணுவோம். நீங்கள் நாளைக்கு போய் ஸ்டாலின் கூட பேசினா கூட நீங்கள் மட்டும்தான் எங்களுக்கு ஒரே ஆப்ஷன்ற இமேஜ் இருக்கக்கூடாதுல்ல. எங்களுக்கு விஜயும் இருக்காரு, அப்போ தான் ஸ்டாலின்ட்ட நீ கொஞ்சம் நல்லா பேச்சுவார்த்தை நடத்தி நிறைய சீட்ஸ்லாம் வாங்க முடியும்.
ம். ஓகே. ம்.
ஸோ அதனால விஜயை ஒரு ஆப்ஷனாக காட்டுறதுல ஓபிஎஸ் டீமுக்கு ஒரு லாபம் இருக்குது. மேபி அதனாலையும் அவங்க பண்ணலாம்.
ம்.
ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, ஓபிஎஸ் மாதிரியான ஒரு பெரிய லீடரை டிவிகே மாதிரியான ஒரு புது கட்சியால் அகாமடேட் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் வேற மாதிரியான அரசியல் பண்ணி பழக்கப்பட்டவர்.
ம்.
ஒரு முக்கியமான ஒரு பகுதியில் நல்லா சாலிடான ஓட் பேஸ் இருக்குது, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லீடர் அந்த பகுதியில் நிறைய பணம் செலவழித்து பவருக்கு வரக்கூடிய கெப்பாசிட்டிலாம் உண்டு.
ம். ம். ம்.
அந்த மாதிரியான பவர் பொலிட்டிக்ஸ் ப்ளே பண்ணுற ஸ்பேஸ் வந்து டிவிகேல கிடையாது.
ம்.
மேபி அதிமுகவில் அது பண்ணலாம், டிஎம்கேல பண்ணலாம், பிஜேபியில் சின்ன அளவில் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் டிவிகேல நீங்கள் அது பண்ண முடியாது. ஸோ அதனால் நமக்கு தெரில என்ன நடக்கும்னு தெரில. மேபி பிரேமலதா அவர்கள் டிவிகேவை ஒரு ஆப்ஷனாக பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே மக்கள் நல கூட்டணியிலலாம் டிஎம்டிகே இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளானை வந்து அவங்க பண்ணலாம்.
ம்.
பட் ஓபிஎஸ் அவர்கள் நமக்கு தெரில.
சார், தேமுதிக, ஓபிஎஸ் மட்டும் இல்லை சார், காங்கிரஸ் கூட இப்போ ஒரு மாவட்ட அந்த கூட்டத்தில் பேசுகிறப்போ நாங்கள் வந்து இவ்வளோ சீட்டு கேட்போம், நீங்கள் தரலைன்னா நாங்கள் தவெகவோட போவோம். இப்போ எல்லாருமே தவெகவை ஒரு ஆப்ஷனாக காட்டி ப்ளே பண்ணுறாங்களோ இந்த தேர்தலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
காங்கிரஸ்லாம் எங்கேயும் போக போகிறது கிடையாது, அவங்க திமுகவோட தான் இருக்க போகிறாங்க.
ம்.
இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம்.
காங்கிரஸ் பார்ட்டி நினைத்தாலும் அவங்க வேற எங்கேயும் போக முடியாது.
ஓகே.
இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் லெவல் லீடர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம்.
ம்.
அது சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, அப்படிலாம் சொல்லும்போது திமுகவோட நெகோஷியேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைக்கும்.
ஓகே.
எங்களுக்கு வேற ஒரு ஆப்ஷன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு திமுக கிட்ட ஸ்ட்ராங்காக நெகோஷியேட் பண்ணலாம். ரெண்டாவது, திமுகவுக்குமே தெரியும் காங்கிரஸ் பார்ட்டி எங்கேயும் போக முடியாதுன்னு.
ம்.
ஸோ என்னன்னா, இப்போ சில நேரங்களில் பப்ளிக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்போது திமுக கூட்டணியில் சலசலப்பு இருக்குது அப்படின்ற ஒரு தோற்றம் ஏற்படும்.
ம். ம்.
கம்யூனிஸ்டுகள் இதை பற்றி பேசுகிறாங்க, விசிகே இதை பற்றி பேசுகிறாங்க.
ம்.
ஸோ அதுவே திமுகவுக்கு ஒரு சின்ன நெருடலை ஏற்படுத்தும்.
ஓகே.
உடனே திமுக தலைமை அடுத்தது இவங்களை கூப்பிட்டு கொஞ்சம் காம் பண்ணி சில விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்தா அவங்க குவைட் ஆயிடுவாங்க. அதை தாண்டி இவங்களால திமுக கிட்டலாம் போக முடியாது.
ம்.
இந்த கட்சிகளுக்கு இப்போ என்ன சிக்கல்னா, ஆப்ஷன் இல்லை.
ம்.
திமுக அலைன்ஸில் கூடிய பார்ட்டிஸ் எல்லாமே பாஜக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்து பழகுன கட்சிகள், தொடர்ச்சியாக அதை பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ அதிமுகவோட பாஜக போய் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது.
ம்.
திமுகவோட மட்டும்தான் இருந்தாகணும், இதுதான் ஒரே அணி அப்படின்ற சூழல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ திமுகக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இதுதான் நமக்கு ஒரே ஆப்ஷன் இருக்கும்போது எப்படி நீங்கள் நெகோஷியேட் பண்ணுவீங்க?
ம்.
உங்ககிட்ட லெவரேஜே இல்லை. அப்போ புதுசாக ஒரு லெவரேஜை இவங்களா உருவாக்கிக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் எங்களுக்கு சீட்ஸ்லாம் சரியாக கொடுக்கலன்னா நாங்கள் வெளியில் போய் பிரச்சனை பண்ணுவோம், மீடியாவில் போய் இந்த மாதிரி ஏதாவது பேசுவோம், பேசும்போது சலசலப்பு ஏற்படும், மீடியாவில் அடுத்தது இந்த அலைன்ஸ் உடைய போகுது அது இதுன்னு பேச்சு வரும்.
ம்.
உடனே அடுத்தது திமுக காரங்க இவங்கள காம் பண்ணணும். இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ அதனால கம்யூனிஸ்டுகள் அதை பேசினாங்க, விசிகே பேசினாங்க, காங்கிரஸ் பார்ட்டி லைட்டாக பேசுகிறாங்க, வேல்முருகன் அவர்கள் லைட்டாக சிக்கல்கள் கொடுத்தாரு.
ம்.
ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. ஆப்ஷன் இருந்தால் இல்லை நாங்கள் அங்கே போயிடுவோம்னு சொல்லலாம். இப்போ அந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி டிவிகேவை யூஸ் பண்ணி ஒரு டிவிகேவை ஒரு லெவரேஜாக யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அதை தாண்டி எனக்கு என்னமோ டிஎம்கே அலைன்ஸில் கட்சிகள்லாம் வெளில போவாங்கன்னு தோணல.
ஓகே.
ஈவன் வைகோ கூட எடுத்துக்கோங்க, ஸ்டார்டிங்கில் சில டிமாண்ட்ஸ்லாம் வச்சாங்க, நிறைய சீட்ஸ் நாங்கள் கேட்போம், நாங்கள் 10 or 12 சீட்ஸ்லாம் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா. ம். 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 ம்.
இப்போ ஏறக்குறைய அவங்க அட்டென்ஷனுக்கு வந்த மாதிரி தான் தெரியுது.
ம்.
கண்டிப்பாக திமுக ஆட்சி தான் வரும், கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுன்ற மாதிரிலாம் வைகோ இன்னைக்கு பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாருக்கும் இந்த அலைன்ஸில் இருக்கணும் அப்படின்ற விருப்பம் தான் இருக்குது.
புரியுது. எல்லாருக்குமே வந்து டிவிக்கு ஒரு ஆப்ஷனாக மட்டும்தான் இருக்குமா சார்?
ஆமாம், ஏன்னா வேற என்ன பெனிஃபிட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம்.
டிவிக்கோட நிஜமாவே போய் அலைன்ஸ் வச்சாச்சுன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது?
ம்.
டிவிக்கு let's say ஒரு 10% ஓட்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம்.
ம்.
என்னை பொறுத்தளவில் அவங்களுக்கு மேக்ஸிமம் 5 to 10 இருக்கலாம்.
ம்.
10 இருக்குன்னே வச்சுப்போமே. அந்த 10% ஓட்ஸ் வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியும்?
ம்.
சீட்ஸ் வின் பண்ண மாட்டீங்க, அதிகாரம் கிடைக்காது, கவர்மெண்ட்டை கேப்சர் பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு எந்த பிரயோஜனமுமே கிடையாது.
ம். ம்.
ஸோ இந்த எலெக்ஷன் நீங்கள் வேஸ்ட் தான் பண்ணுறீங்க. இப்போ இதே இது நீங்கள் இப்போ அதிமுக கூட போனீங்கன்னா சில சீட்ஸ் ஜெயிப்பீங்க, திமுகவோட போனீங்கன்னா சில சீட்ஸ் ஜெயிப்பீங்க.
ஓகே. ம்.
டிவிக்கு உங்களுக்கு சீட்ஸாக கன்வெர்ட் ஆகாது.
ஓகே.
அதனால கண்டிப்பாக சிறிய கட்சிகள் அவங்கள விரும்ப மாட்டாங்க. இப்போ மக்கள் நல கூட்டணி மாதிரியான ஒரு அலைன்ஸ் இருக்கு பாருங்க, அது டிஃப்ரெண்ட்டான கணக்கு.
ஓகே.
அந்த கட்சிகளுக்கு தெரியும் தோத்துருவோன்னு, கண்டிப்பாக நம்ம ஓட் ஷேரையும் இழப்போன்னு தெரியும், இழந்துருவோம்னு தெரியும், தெரிஞ்சு அவங்க உள்ளே போகிறாங்க.
ம்.
அது வேற கணக்கு இருக்குது.
ம்.
அங்கே அதிமுகவோட ஓட்டு ஸ்பிளிட் பண்ணுறதுக்கு வேற சில கேம்லாம் அங்கே ஆடினாங்க. அந்த மாதிரி அலைன்ஸ் வேற.
ம்.
பட் நார்மலாக டிவிகே கூட போனால் அது தெரில எனக்கு எப்படின்னு.
ஓகே.
இன்கேஸ் டிவிகே சுற்றி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு கேரண்டீடாக சொல்லிடலாம், அது இன்னொரு மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிடலாம்.
ஓ!
அது திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்தும்.
ம்.
டிவிகேவை சுற்றி ஒரு அலைன்ஸ் மட்டும் உருவாயிருச்சுன்னா அது திமுகவுக்கு பெனிஃபிட் ஏற்படும்.
ஓகே.
கண்டிப்பாக ஏடிஎம்கே ஓட்ஸை தான் அது உடைக்கும். அது Advantage DMK.
ம். Okay.
எப்படி மக்கள் நல கூட்டணி அட்வான்டேஜ் ஏடிஎம்கேவோ இந்த அலைன்ஸ் வந்து அட்வான்டேஜ் டிஎம்கேவாக தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் நீங்கள் கண்ணை மூடிட்டு சொல்லலாம், மக்கள் நல கூட்டணி என்ன நோக்கத்தோட அந்த கூட்டணி உருவாக்கப்பட்டதோ அதே நோக்கத்தோட தான் இந்த கூட்டணியும் உருவானால் உருவாக்கப்பட்டதுன்னு நீங்கள் சொல்லலாம்.
ம். புரியுது.
ஆனால் உருவாகுமா நமக்கு தெரில.
புரியுது.
விஜய் தனியாக இருந்தாலும் டிஎம்கேவுக்கு தான் அட்வான்டேஜ், கூட்டணியாக இருந்தால் இன்னும் பெரிய அட்வான்டேஜ்.
ஓகே. புரியுது சார். சார், அண்ணா வழியில் நம்ம பயணிப்போம்னு சொல்லிட்டு விஜய் வந்து பேசுறாரு. கிட்டத்தட்ட திமுகவுடைய ஒரு ரிஃப்ளெக்டாக அங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசப்படுறாங்க. அதனால யாருக்கு சார் பாதிப்பு ஏற்பட போகுது?
ஃபஸ்ட்டு கட்சியை ஆரம்பிக்கும் போது தமிழ் தேசியமும் திராவிடமும்னு பேசினார்.
ஆமாம், பேசினாரு.
அதுக்கப்புறம் ஸ்லோவாக அவரோட செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது தமிழ் தேசியம் சார்ந்து எதுவுமே இல்லை, மோஸ்ட்லி எல்லாமே திராவிடம் சார்ந்து தான் இருக்குது. இப்போ அண்ணா அவர்களையும்
மாவீரர் போட்டுறதும் மாவீரர் போட்டுறதும் தவிர வேற எதுவும் இல்லை.
ஆமாம், இப்போ அவர் அண்ணாவையும் இப்போ கையில் எடுக்கிறார். கையில் எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இங்கே ஒரே சிக்கல் என்னன்னா, அண்ணா அவர்கள்லாம் ஒரு ப்ராப்பரான பொலிட்டீஷியன்.
ம்.
அவர்லாம் மக்களோட நின்று அரசியல் பண்ண ஒரு தலைவர், பெரிய ஒரு தலைவர்.
ம்.
தவெக கட்சியை பொறுத்தளவில் அவங்களுக்கு சித்தாந்தமும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, அரசியல் செயல்பாடும் கிடையாது, தலைவருக்கும் பெரிய அரசியல் செயல்பாடு கிடையாது.
ம்.
ஸோ நீங்கள் அண்ணாவை எடுக்கிறது சந்தோஷம்தான், ஆனால் கொஞ்சமாவது அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்யணும்.
ம். ஓகே.
அந்த விஷயம் வந்து தவெக கிட்ட இல்லை. ஸோ இப்போ அண்ணா அவர்களை கோட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி மக்களோட இருந்து மக்கள் கூட மக்களுக்காக நீங்கள் உழைக்கணுன்ற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
ம். ம். ஆமாம்.
விஜய் அதை பண்ணியிருக்காரா முதல்ல?
ம்.
அதுதான் முக்கியமான கேள்வி. நீங்கள் அண்ணா சொன்ன அந்த விஷயத்தை நீங்கள் முதல் ஃபாலோ பண்ணுறீங்களா? உங்கள் கட்சிக்காரங்க உங்களை ஈஸியாக மீட் பண்ண முடியுமா?
ம்.
கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய பேச்சாளர்கள் என்ன சொல்கிறாங்க? ஒரு வருஷம் நாங்கள் கட்சிக்காக வேலை பார்த்துருக்கோம், நிறைய டிவியில் போய் பேசியிருக்கோம், ஒரு தடவை கூட நாங்கள் விஜய் அவர்களை சந்திச்சது கிடையாது.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான நபர்கள் விஜயோட வெறும் ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்திருக்காங்க. அதை தாண்டி ஒரு 10 நிமிஷம் கூட அவங்க பேசியிருக்க மாட்டாங்க.
சார், சிலர்லாம் சொல்கிறாங்க ட்ரம்ப்பை கூட பார்த்துட்டு வந்துடலாம், ஆனால் விஜயை பார்க்க முடியல.
ட்ரம்ப்பை கூட பார்க்கலாம், கரெக்ட், விஜயை பார்க்கவே முடியாது.
ம்.
அதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். அப்புறம் நீங்கள் எங்கே மக்களுக்காக மக்களோட சேர்ந்து உழைக்கணும், இதெல்லாம் என்ன கதை? அப்போ முதல்ல இதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ ஒரு தலைவரோட வேலை என்ன? ஒரு தலைவர் கட்சியை வழி நடத்தணும், மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பாதையை காட்டணும்.
ம்.
இப்போ ஒரு 4-5 பேச்சாளர்கள், ஒரு 10-15 தலைவர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் தானேங்க வழிகாட்டியாக இருக்கணும்.
ம். ம்.
இந்த இடத்துல இந்த மாதிரி பேசுங்க, இங்கே நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் எடுத்த நிலைப்பாடு சரியில்லை, வேற மாதிரியான ஆர்குமெண்ட்ஸை யூஸ் பண்ணுங்க, நேற்று நீங்கள் ரொம்ப அருமையாக பேசுனீங்க, இப்படி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்ல.
ம். ம்.
கருணாநிதி இதை பண்ணார்ல.
ஆமாம் சார்.
அவர் இன்ஃபேக்ட் நான் கேள்விப்பட்டது என்னன்னா, சில நேரங்களில் கட்டுரைகள் நல்லா வந்தால் கட்டுரை எழுதுறவருக்கு ஃபோன் அடிச்சிருவாராம். ஃபோன் அடிச்சு இந்த கட்டுரை நல்லா இருந்தது, எங்களை விமர்சிச்சிருந்தீங்க இருந்தாலும் நல்லா இருந்தது அப்படிலாம் சொல்லும்போது தானே நாளைக்கு ஒரு பத்திரிகையாளருக்கு தெரியும், ரைட் பண்ண நம்மளையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு.
ம். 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 கண்டிப்பாக சார்.
அவருக்கு சில நேரங்களில் மோட்டிவேஷனாகவும் அது இருக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் தலைவருக்கு அவசியம்.
ம்.
நீங்கள் உங்கள் கட்சிக்காரங்களையாவது குறைந்தபட்சம் வழி நடத்தணும்.
ம்.
ஆனால் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஐசோலேட்டாக இருக்கீங்க, கட்சியை ரன் பண்ணுறது வேற யாரோ ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்களோட இன்வால்மெண்ட்டே இல்லை, உங்களை யாரும் சந்திக்கவும் முடியாது.
ம்.
இது என்ன மாதிரியான ஒரு கட்சி? ஸோ நீங்கள் அண்ணாவையும் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியான யூஸ் பண்ணுறீங்க.
ஓகே. ம்.
அண்ணாவை நீங்கள் கடைபிடிக்கணுன்றதுக்காக அண்ணாவை நீங்கள் கையில் எடுக்கல.
ம்.
இப்போ சில பேருக்கு மார்க்ஸ் மேலே, லெனின் மேலே பெரிய ஈடுபாடு இருக்கும், அவரோட கொள்கைப்படி செயல்படணும்னு ஆசை இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்காக கட்சி ஆரம்பித்து எடுத்து அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. பட் நீங்கள் எதுக்கு அண்ணாவை கையில் எடுக்கிறீங்க?
ம்.
Marketing,
okay.
Photo shoot அது இதுன்னு வச்சுக்கிட்டு உங்களை மார்க்கெட் பண்ணிக்கிறதா யூஸ் பண்ணுறீங்க. அண்ணாவா சொன்ன விஷயங்கள் எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலையே.
ம்.
ஸோ இது சிக்கல். இது
ஓகே சார், தமிழ் தேசியத்தை கையில் எடுத்ததுக்கான காரணம் seeman நம்மளோட வந்துருவார் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக எடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து seeman அதுக்கு முரண்டு பிடிக்கிறாருன்றதுக்காக தமிழ் தேசியத்தை நம்ம ஓரமாக தள்ளி வைப்போம்னு சொல்லிட்டு வைக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
தமிழ் தேசியத்தை அவர் கையில் எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பாக seeman அவரோட வந்திருப்பாரு.
ம்.
அவர் தமிழ் தேசியத்தை கையில் எடுக்கலையே, அதோட சேர்ந்து திராவிடத்தையும் சேர்த்துல கையில் எடுக்கிறாரு.
ம்.
இப்போ நீங்கள் திராவிடத்தை கையில் எடுத்தால் கூட தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுதான்ற மாதிரி ஒரே தட்டில் வைக்கிறீங்க பாருங்க, அது பெரிய ஒரு ஆபத்து இல்லையா?
ம். ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திராவிடத்தில் எந்த சிக்கலும் இல்லை, அதுவும் தமிழ் தேசியம் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஸோ இது நாம் தமிழர் கட்சியோட அடிப்படை சித்தாந்தத்தையே நீங்கள் தகர்க்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்.
நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடு என்ன? இந்த லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக திராவிடத்தை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்கள பொறுத்தளவில் திராவிடம் தான் மிகப்பெரிய எதிரி தமிழ்நாட்டில்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று தான்றீங்க, தமிழ் தேசியமும் திராவிடமும்ன்றீங்க.
ம்.
தல தளபதி சலூன் மாதிரி ரெண்டு பேரும் இந்த பக்கம் வரணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்றீங்க. ஸோ இது அப்போ என்டிகேவுக்கு பெரிய ஒரு பின்னடைவு இல்லை.
ம்.
அவங்க எப்படி இதை ஏற்றுக்க முடியும்?
ம்.
நீங்கள் எதிரின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை நான் வந்து ரெண்டு பேரும் ஒன்று தான்னா அது உங்களோட ஐடியாலஜியை அது டைலூட் பண்ணிடும்.
ஓகே.
அதனால ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுறாங்க. அதனால விஜய் அவர்களோட சேர்ந்தெல்லாம் பயணிக்க முடியாது. எனக்கு கேட்டால் அது நல்லது.
ஓகே.
ஏன்னா இப்போ கொள்கை சித்தாந்தம் இல்லாத ஒரு கட்சியோட சேர்ந்து பயணிக்க கூடாது, பயணிக்கவும் முடியாது.
ஓகே. புரியுது.
அவங்க நாளைக்கு எந்த பக்கமும் போகலாம்.
ம்.
இன்னைக்கு அவங்க உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க, நாளைக்கு பிஜேபியை சப்போர்ட் பண்ணலாம், நாளான்னைக்கு திமுகவை சப்போர்ட் பண்ணலாம்.
ம்.
கேட்கறதுக்கு யாரும் கிடையாது.
ம்.
இப்போ கொள்கை கோட்பாடுன்னு இருந்ததுன்னா ரைட், இந்த கொள்கைக்கு உட்பட்டு இந்த கோட்பாட்டுக்கு உட்பட்டு தான் நான் செயல்படணும்.
ம்.
இப்போ தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த கொள்கையை நான் கையில் எடுத்துட்டேன்னா என்னால் போய் திமுகவோட கூட்டணி வைக்க முடியாது, அதிமுக வைக்க முடியாது. ஏன்னா அந்த கொள்கை கோட்பாடு தான் அதை தீர்மானிக்குது, அந்த ஐடியாலஜி தான் அதை தீர்மானிக்குது.
ம். ம். ம்.
இவருக்கு எந்த ஐடியாலஜியுமே இல்லைல்ல, அப்போ எங்கே வேணாலும் இவர் போகலாம்ல.
ஓகே.
அதனால அப்படிப்பட்ட ஒருத்தரோட நீங்கள் கூட்டணி வச்சீங்கன்னா, நீங்கள் கூட்டணி வச்சு அவர் அதிகாரத்துக்கே வர வச்சிட்டிங்கன்னு வச்சுப்போம், நாளைக்கு அவர் பிடிச்சவங்களோடலாம் போவார், அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவார், அந்த பழி உங்கள் மேலே வரும்.
ம். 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 ம்.
அதனால அந்த மாதிரியான தலைவர்களோட அந்த மாதிரியான கட்சிகளோட, கொள்கை இல்லாத கட்சிகளோட கூட்டணி வைக்கக்கூடாது.
ஓகே.
ரெண்டாவது, கூட்டணி வைத்தாலுமே கொள்கை அடிப்படையிலான கூட்டணியாக இருக்கணும், அது பிரின்சிபிள்டு அலையன்ஸாக இருக்கணும்.
ம். ஓகே.
கூட்டணின்றது சும்மா வைக்க முடியாது. நாங்கள் அதிகாரத்துக்கு வரணுன்றதா கூட்டணி வைக்க முடியாது.
ம்.
கொள்கை அடிப்படையில் தான் கூட்டணி இருக்கணும், பிரின்சிபிள்டு அலையன்ஸாக இருக்கணும்.
ம். ஓகே.
அதுவும் இங்கே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே போகாமல் இருக்கிறது நல்லது.
புரியுது. புரியுது சார். seeman மாதிரியான தலைவர்கள் வந்து தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டே வந்தாலுமே மக்கள் மத்தியில் நிற்கிறப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான பிரேவான ஒரு லீடராக இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலுமே இந்த சோக முகத்தோட வந்து நிற்கிறாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. மாநாட்டில் இருந்த அந்த சுறுசுறுப்பு இப்போ இல்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
அதான் இப்போ வந்து ஒரு ஆங்கிள் இருந்து பார்த்தா நீங்கள் சொல்கிற மாதிரி ntk தோத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷனில் அவங்க ஜெயிக்கல, அதை பேஸ் பண்ணி அப்படி சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் இன்னொரு ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது 1% 3 ஆகுது, 3 4 ஆகுது, 4 அப்புறம் 6 8 ஆகுது. அந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தா கட்சி வேகமாக பெருசாகிக்கிட்டே இருக்குது, அது பாசிட்டிவ்.
ம். ஓகே.
அந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது பெரிய வெற்றி இல்லை.
ம். ம்.
1லேருந்து 8 வர்றது பெரிய ஒரு வெற்றி. சீட்ஸாக கன்வெர்ட் ஆகலனாலும் 1 to 8ன்றது பெரிய வெற்றி.
ஓகே.
அதை எந்த ஆங்கிள்லேருந்து பார்க்குறோம் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, விஜய் அவர்களை பொறுத்தளவு நமக்கு இன்னும் தெரியல. அவங்களா ஒரு இமேஜை உருவாக்குறாங்க செயற்கையாக. எங்ககிட்ட 10% இருக்குது, 20% இருக்குது, இந்த கருத்து கணிப்பு அப்படி சொல்லுது, இந்த கட்சிகள் எல்லாருமே எங்கள் கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, நாங்கள் தான் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இந்த மாதிரி மீடியாவில் ஒரு பேசு பொருளாக இருக்காங்க. மீடியாவில் திட்டமிட்டு அவங்கள ஒரு பேசு பொருளாக வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது காரணம் என்னன்னா, விஜய் மீடியாவில் ஒரு பேசு பொருளாக இருக்கிற வரைக்கும் அது திமுகவுக்கு நல்லது.
ம்.
விஜயோட இமேஜ் எவ்வளோத்துக்கு எவ்வளோ பெருசாக பூஸ்ட் ஆகுதோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு திமுகவுக்கு நல்லது. தமிழ்நாட்டில் மீடியாவோட செயல்பாடு எடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எது நல்லதோ அதை தான் அவங்க பண்ணுவாங்க.
ம்.
ஸோ விஜயை வளர்த்து விடுவது திமுகவுக்கு நல்லது. அந்த விஷயத்தை மீடியா பண்ணுறாங்க. தேவையில்லாமல் விஜயை பற்றி ஏகப்பட்ட பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
மூன்றாவது அணி ஃபார்ம் ஆகுமா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க, என்னெல்லாமோ பேசுகிறாங்க.
ம். ஓகே.
4 முனை போட்டியா மும்முனை போட்டியா, இதில் விஜய் என்ன பண்ண போறாரு அப்படி இப்படின்னு. விஜய்க்கு ஓட் ஷேரே இல்லைங்க. அவரோட ஓட்ஸ் என்னன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
கருத்து கணிப்புகளை வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
எந்த டேட்டாவும் இல்லாமல் இவருக்கு ஏன் இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
ம்.
நிற்கட்டும், எலெக்ஷன் நின்று ப்ரூவ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க.
ஓகே.
ஆனால் ஏன் கொடுக்குறாங்கன்னா, விஜய்க்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க திமுகவுக்கு அது லாபம்.
ம்.
விஜய் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை உடைப்பார், அதிமுக ஓட்ஸை உடைப்பார், திமுகவுக்கு அது பெரிய அட்வான்டேஜ்.
ம்.
அதனால தான் இவர் இந்த மாதிரி பெருசாக ஊதி பெருசாக்குறாங்க. ஒரு பலூன் தான், உள்ள ஒன்றுமே கிடையாது, பெருசாக ஊதி பெருக்கிறாங்க.
ம். ஓகே. seeman அவர்கள் கூட அதை ஊதி பெருசாக்குறாரோன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா தவெகவுக்கும் இந்த ரசிகர் கூட்டத்துக்கும் கொள்கை கூட்டத்துக்குமான போர்ன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லி பெரிய பேசு பொருளாச்சு. இப்போ சீமானும் ஊதி பெருசாக்குறாரா?
seeman பண்ணுறது கரெக்ட் தான். ஏன்னா இப்போ மாற்றுன்னு வரும்போது யார் உண்மையான மாற்றுன்னு சொல்லணும்ல, அந்த தேவை இருக்குது.
ம். ம்.
ரெண்டாவது, விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னன்னா, விஜய் வர்றதுக்கு முன்னாடியே களத்தில் மாற்று அப்படின்னு சொல்லி இன்னொரு பிளேயர் உள்ளே இருக்கார்.
ம். ம்.
அது ஒரு 10 வருஷமாக அந்த வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ விஜயை பற்றி பேசினாலே நேச்சுரலாக seeman அங்கே டிஸ்கஷனில் வந்துடுவார்.
ம்.
விஜய் ஒரு அரசியல் மாற்று அப்படின்ற அந்த விவாதத்தை நீங்கள் நடத்தினாலே, நியாயமாக நடத்திட்டீங்கன்னா கண்டிப்பாக என்டிகேவும் வரும்.
அடுத்த நாளே வருவார்.
சில நேரங்களில் நம்ம மீடியாவில் இல்லை என்டிகேவை நம்ம பேசவே கூடாது அப்படின்னு ஒதுக்கி வைப்பாங்க, அப்போ வராது.
ம்.
நியாயமாக விஜயை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ntk உள்ளே வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ntk பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது மூன்றாவது இடம் யாருக்கு அப்படின்றது ரொம்ப அவசியம்.
ஓகே.
ஃபஸ்ட் இடம் யாருக்குன்னு நமக்கு தெரியல, செகண்ட் இடம் யாருக்குன்னு தெரியல. மேபி ஏடிஎம்கே, டிஎம்கே இந்த கட்சிகள் தான் அந்த இடத்த ஷேர் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் மூன்றாவது இடம் யாருக்கு அப்படின்றது முக்கியமான ஒரு பிளேஸ். அந்த இடத்துல ntk வரணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. போன தடவை 8% ஓட்டு வாங்கினாங்க, இந்த தடவை 8க்கு கீழே போகக்கூடாது.
ம்.
இது டார்கெட் நம்பர் 1 என்டிகேவுக்கு.
ம்.
ரெண்டாவது முக்கியமான டார்கெட், மூன்றாவது இடத்துல அவங்க இருக்கணும்.
ம்.
நாலாவது இடத்துக்கு போனால் அவங்களுக்கு சரி வராது. ஸோ மாற்று நாங்கள் தான், மக்கள் எங்களை தான் மாற்றா பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கும் வரணும்.
ம்.
இந்த ரெண்டு விஷயத்தையும் அவங்க அச்சீவ் பண்ணணும்னா டெஃபினட்டாக அவங்க தவெக எதிர்த்து அரசியல் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ம். ம். ஓகே.
ஸோ தாவேக்காவையும் எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும். அரசியலே இல்லாமல், கொள்கை கோட்பாடு இல்லாமல், ஒன்றும் இல்லாமல் சும்மா உட்காந்து இந்த மாதிரி பொலிட்டிக்ஸ் பேசிகிட்டு இருக்காங்கன்னா அப்போ அவங்கள நீங்கள் அடிக்கணும். அது போக ntk நடிகர்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி கமல் இதே விஷயத்த பண்ணார், வந்தார், 3-4% ஓட்டை பிரிச்சாரு. 2019, 21 திமுகவுக்கு லாபகரமான விஷயங்கள்லாம் செஞ்சார், திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் உடைச்சாரு.
ம்.
உடச்சிட்டதுக்கப்புறம் திமுகவோடய போய் சேர்ந்துட்டார்.
ம்.
எந்த திமுகவை எதிர்க்கிறதுக்காக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களோ அதே திமுகவோட போய் சேர்றீங்க, மக்களை நீங்கள் ஏமாத்திட்டு அங்கே போய் சேர்றீங்க.
ம். ம்.
அப்போ யார் பாதிக்கப்பட்டது முக்கியமா? ntk தான். அது மாற்று அரசியலுக்கான வாக்குகள் கமலுக்கு போனது.
ம்.
அதே மாதிரி யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் அது ஃபுல்லாக இங்கே வர வேண்டியது அந்த பக்கம் போகுது.
ம். ம்.
2010, 21 அந்த மாதிரி பண்ணுறீங்களா? அப்போ இப்போ புதுசாக இவர் வராரு. அடுத்தது 2026க்கு விஜய் வராரு. இவர் உடைக்க போகிற வாக்கும் என்டிகேக்கு டெக்னிக்கலாக போகக்கூடிய வாக்குகள் இது. ஏன்னா இதுவும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான், ntk கிட்ட இருக்கிறதும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான், யங்ஸ்டர்ஸோட ஓட்ஸும் என்டிகேக்கு போக வேண்டியது.
ம். okay.
ஸோ இப்போ விஜய் அரசியல் வரத்தால அதிமுகவுக்கு மெயின் பாதிப்பு இருக்கும், என்டிகேவுக்கும் பாதிப்பு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்டிகேவுக்கு பாதிப்பு ஏற்படும் போது கமலை விட்ட மாதிரி இவரையும் விடணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல.
ம். ஓகே.
அப்போ இந்த டைம் ஆஃப் டேமேஜை டீல் பண்ணணும்ல.
ம்.
சரி ரைட், அப்போ முட்டி பார்ப்போன்ற ஒரு இடத்துக்கு வர்றது கரெக்ட் தான் என்னை பொறுத்தளவில்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.